அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகியனையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுங்க. நம்ம அனைவருக்குமே நல்ல ஒரு செல்வந்தராக வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கு. நல்ல ஒரு செல்வ நிலையில உயர்ந்து இருக்க வேண்டும். அனைவரும் நம்மளை மதிக்கணும். அதாவது பேர், புகழ், அந்தஸ்து அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். இந்த ஆசைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தைங்க. இது சொல்லும் போதே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். அந்த அளவுக்கு அற்புதமான வார்த்தை. அதாவது ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு கூட சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஓடி ஓடி உழைத்தாலுமே என் கையில் ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குது, நான் செய்கிற அனைத்து முயற்சியுமே தோல்வியில தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருடைய வாழ்க்கையில் வியாபாரத்தில் எந்த ஒரு லாபமும் இல்லாமல் இருக்கும், வேலையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி தான். இதை வந்து நீங்கள் சொல்லணும். நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லும்போது தினம் தினம் பணம் அசுர வேகத்தில் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதாவது ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கிடையாதுங்க, பல கோடி பேர்களை இன்று கோடீஸ்வரராக ஆக்கிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை தான் இது. மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் சொல்லக்கூடியது தான். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் சொல்லலாம். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் கேட்ட வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தைங்க. நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் நல்ல க்ரோத் ஆகும். நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது போல் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். உங்களை செல்வந்தராக மாற்றக்கூடிய அற்புதமான வார்த்தை. இந்த ஒரு மந்திர வார்த்தை யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயாருக்குரிய ஒரே ஒரு வரி வார்த்தை. இதை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரே ஒரு வரி தான். ஆனால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டும் கிடையாதுங்க, பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினம் நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நிமிஷம் மட்டும் இதற்கு டயத்தை ஒதுக்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை தொடங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த பிஸ்னஸை தொடங்குங்க. நீங்கள் ஏதாவது கடைகள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லிய பிறகு, அதாவது முதல்ல உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்ட பிறகு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தொடங்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ்லாம் பண்ணல, ஏதோ வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையை நீங்கள் முதல்ல துவங்குவதற்கு முன்பு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிய பிறகு அந்த வேலையை நீங்கள் தொடங்கினீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். வேண்டிய வரங்களை எல்லாமே இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்மாவதி தாயாருடைய அற்புதமான ஒரே ஒரு பத்மாவதி தாயாரை வசியம் செய்யும் ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படணும், பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படணும், தினம் தினம் பணம் என்னை நோக்கி வர வேண்டும், என்னுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் அமைய வேண்டும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃபும் செல்வந்தராகவும் கோடீஸ்வரராகவும் ஆகக்கூடிய அமைப்பு எனக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட், ஓம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட், ஓம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட் அப்படின்ற இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை முழுவதும் நீங்கும். பணம் பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் விலகி நல்ல ஒரு செல்வந்தராக வாழக்கூடிய அமைப்பை பத்மாவதி தாயார் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கை அசுர வேகத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்போடையும் லக்ஸரி லைஃபோடையும் வாழக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் தாராளமாக சொல்லலாம். காலையில் குளித்து முடிச்சுட்டு இதை பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு, அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நிமிஷமும் சொல்லலாம், அஞ்சு நிமிஷமும் சொல்லலாம். அதே போல் பதினோரு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறையும் நீங்கள் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா அன்றைய நாளை விட்டுட்டு அடுத்த நாளில் தலைக்கு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே நீங்கள் உச்சாடனம் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறீங்க பாருங்கள், அப்பயுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சுத்தமாக இருந்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். மிகவும் எளிமையானது தான், ஒரே ஒரு வரி மந்திரம் தான். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் உங்களுடைய பண பிரச்சனை முழுவதும் நீங்கி நல்ல ஒரு கொடீஸ்வரராகவும் செல்வந்தராகவும் ஆகக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க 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 இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.